கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, உண்மையில் இந்த ரமலான் என்பது ஒரு புருஷா, ஒரு பெரிய ஒரு அருள், ஒரு சந்தர்ப்பம். ஏனென்றால் இந்த பூமியில நம்மளோடு நம்மளோடு சென்ற ரமலானில் வாழ்ந்த எத்தனையோ பேர்கள் இப்ப நம்மளோடு இல்லை. நம்மளோட வாப்பா இல்ல, நம்மளோட உம்மா இல்ல, நம்மளோட சாச்சா சாச்சி, பெரியம்மா, மாமி, பக்கத்து வீடு, நம்மளை பெத்தவர்கள், வளர்த்தவர்கள், ஓதி தந்தவர்கள், படித்து தந்தவர்கள், பாடசாலைக்கு சேவை செய்தவர்கள், பள்ளிவாசல்களுக்கு சேவை செய்தவர்கள், எத்தனையோ பேர்களை நம்ம இழந்து விட்டுத்தான் இந்த இடத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். உங்கள்கிட்ட இருக்கிற கையடக்க தொலைபேசிகளை எல்லாம் எடுத்து ஏயில இருந்து ஜெட்டு வரைக்கும் சும்மா ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த பேர்களை வாசிச்சுட்டு போங்க. அல்லாஹ் மீது ஆணையாக பலரை இழந்துட்டு தான் இந்த உலகத்துல வாழ்றோம். ஆனா அவங்களோட நம்பர் இருக்குது, அவங்களோட பேரும் இருக்குது, ஆனா அவங்க இல்லை. அதை அழிக்கவும் நாங்க மறந்துட்டோம், டிலீட் பண்ணவும் நாங்க மறந்துட்டோம். இப்படித்தான் தோழர்களே, அல்லாஹ் தஆலா நாடினால் இந்த ரமதானை நாங்கள் அடைவோம். அல்லது இந்த ரமதான் தான் எங்களுக்கு கடைசியான ரமதானாக இருந்தால் அடுத்த வருஷம் இதை பத்தி பேசுகிற போது இதே போன்று ஒரு தலைப்பை சொல்லி, இதே போல ஒரு செய்தியை சொல்லி, நம்மளோடு இருந்த உறவுகள் இந்த ரமதானில் இல்லை அப்படி என்று பேசுவார்கள். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹு தாலா நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். நல்ல ஒரு மாற்றத்துக்கான ஒரு மாதத்தை அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். எனவே இந்த ரமலானை அர்த்தம் உள்ளதாக, யதார்த்தமானதாக, இறைவன் திருப்திப்படக்கூடியதாக, எங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியதாக, எங்களுடைய மனமாற்றத்துக்கான, இபாதத்துடைய மாற்றத்துக்கான, மறுமையில் வெற்றி பெறுவதற்கான, இந்த உலகத்தின் நல்ல பண்பாடுகளை வளர்த்துக் கொள்வதற்கான, பாவத்திலே இருந்து தூரமாகுவதற்கான, நன்மைகளை அதிகம் அதிகம் செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பமாக இந்த ரமலானை நானும் நீங்களும் ஆக்கிக் கொள்ள வேண்டும்.